பூண்டு மிளகு குழம்பு செய்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பூண்டு பல்லு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக மிளகு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கரலாம். உரித்து வச்ச பூண்டையும் வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மசால் பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். நுணுக்கி வச்ச மிளகு சீரக பொடியும் சேர்த்து அதையும் வதக்கிக்கிட்டு கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கரலாம். தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறணும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கி வச்சிடலாம். இறக்கும்போது நல்லெண்ணெயும் கருவேப்பிலையும் சேர்த்து இறக்குனா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு மிளகு குழம்பு ரெடி.